பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து நல்ல யோகங்களை பெற வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமே எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் நல்ல தொழில் செல்வங்கள், நல்ல திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம் எல்லாம் சிறப்பாக பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப இப்ப என்ன பார்க்க போறோம்? இன்றைய தினம் சுபயோக சுபகிரகம், சுபயோக சுபகிரகம் பல செல்வங்களை கொட்டித் தருகின்ற ஒரு குருவினுடைய குட்டி பயிற்சி, குரு பகவானுடைய குட்டி பயிற்சி. குட்டி பயிற்சி தான், ஆனா கொட்டி தருகின்ற பல செல்வங்களை கொட்டி தருகின்ற பயிற்சி. குட்டி பயிற்சியாக இருந்தாலும் கொட்டி தருகின்ற பயிற்சி. ஏனென்றால் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு விளக்கப்படுகின்றது இந்த குருவினுடைய adhisara guru peyarchi. குட்டி பயிற்சி தான். மூணரை மாதங்கள் இருக்க போகிறார். இந்த மூணரை மாதங்களில் ஒரு வருடங்கள் இல்லாத ஒரு யோகத்தை இந்த மூணரை மாதங்களில் ஒரு வருடத்தில் என்னென்ன யோகங்களை தர வேண்டுமோ அத்தனை யோகங்களை இந்த மூணரை மாதத்தில் தந்து விடுவார். குட்டி குரு பயிற்சி என்றாலும் கொட்டி தருவார். பல கோடிகளை பல செல்வங்களை கொட்டி தருவார். அதற்கு முக்கிய காரணம் அந்த முதல்ல வந்து எந்த நட்சத்திரத்தில் அந்த குரு பெயர்ச்சி அடைகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய சொந்த சுய நட்சத்திரம், சுயசாரம், சுயசாரம் வாங்கி அவருடைய, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு சொந்த வீடுன்னா நம்ம மேல நம்ம பேர்ல ஒரு பத்திரம் இருக்கணும் இல்லையா? நம்ம சொந்த வீட்டில் ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டு ஊஞ்சல் கட்டி பட்டு மெத்தையோட நிம்மதியாக ஊஞ்சல் ஆடி பட்டு மெத்தையோட தூங்கணும், நல்லா நிம்மதியாக சாப்பிடணும், படுத்து தூங்கணும் அப்படின்னா அந்த சொந்த வீடு உங்கள் பேரில் இருக்கணும்.
அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில், அதுவும் பாருங்க ஸ்தான பலம், நட்சத்திர வலிமை மட்டும் கிடையாது, ஸ்தான பலம். ஸ்தான பலம் அப்படின்னு என்ன? குருவுக்கு ஆட்சி வீடுன்னு ஒன்று இருக்கு, நீச வீடுன்னு ஒன்று இருக்கு, உச்ச வீடு கடகம். அந்த உச்ச வீட்டில் மூணரை மாதங்கள் இருக்க போகிறார். ஆக முதல்ல அவருடைய சொந்த நட்சத்திரம், அடுத்ததாக அந்த புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியில் உச்சம் பெறுகிறார். இந்த குட்டி guru peyarchi, அதிச்சார குட்டி guru peyarchi குபேரனாக்க போகுது. பலரின் வாழ்க்கையில் குபேர செல்வங்களை கொட்டி தரப்போகின்றது. குட்டி சுக்கிரன் கொட்டி தரப்போகின்றது. குட்டி சுக்கிரன் கொட்டி தரப்போகுன்னு சொல்லு. அந்த மாதிரி குட்டி குரு, குட்டி guru peyarchi. அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க குட்டி சுக்கிரன் குடி அப்படி, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது ஒரு சில பேருக்கு கொட்டி கொடுக்கும், எல்லாருக்குமே அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆக இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சினால யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், என்னென்ன ஒரு அற்புதமான மாற்றங்கள், தொழில் உத்தியோக மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதே நேரத்தில் என்னென்ன சுபகாரியங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் சொத்து வாங்க போகிறா, யார் யாருக்கெல்லாம் நல்ல பதவி கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்க போகுது, நல்ல திருமண வாழ்க்கை யாருக்கு ஏற்க ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய லட்சாதிபதியாகவோ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனோ என்ன ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது என்பதை கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகள், அதாவது guru peyarchi மட்டுமல்ல, இந்த மூணரை மாத காலங்களில் மற்ற ஒரு இரண்டு கிரகங்கள் அற்புதமாக ஆட்சி பெறுகின்ற கிரகங்கள். சுக்கிரன் ஆட்சி பெறுகின்றார் இந்த மூணரை மாதத்தில், செவ்வாய் ஆட்சி பெறுகின்றார். செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகின்றார். அதற்கான விளக்கத்தை நம்ம ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். பிரம்மன் பிரம்மன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில் ஒரு தலைவிதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவிதியை எழுதியிருக்கார். அதே பிரம்மன் தான் நம்ம எல்லாம் படைத்தவன் பிரம்மன் தான். அதே பிரம்மன் தான் பிரம்ம வேத சாஸ்திரத்துல நமக்கு ஒவ்வொருத்தர் தலையெழுத்தையும் ஜோதிட சாஸ்திரத்துல எழுதியிருக்கார். ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்டது.
பிரம்மன் மனிதர்களை நம்ம எல்லாம் படைச்சிருக்காரு. நமக்கு என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள், என்னென்ன யோகங்கள் என்னென்ன காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்பதையும் அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். யாராருக்கு என்னென்ன தலையெழுத்து, நம்ம தலையெழுத்து என்ன அப்படின்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள், தொழில் சரியில்லைங்க, வருமானம் இல்லைங்க, கல்யாணம் முடியல, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, குழ கல்யாணம் முடியல எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு, குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், வியாபாரம் விருத்தியாக மாட்டேங்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு செய்வினை கோளாறுகள் எங்களை போட்டு ஆட்டி வைக்குது, என்னென்னமோ நடக்குது, இது இப்பத்தான் சரியாகும் தெரியல. இப்படிப்பட்ட சோதனைகள், வேதனைகள், இதெல்லாம் எப்ப சரியாகும், எப்ப நடக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்க தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அதை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, இது பொது பலன் நேர்களே, இது வந்து எல்லாருக்கும் தெளிவா சொல்றேன், இது வந்து பொதுவான பலன். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து, அது எப்ப சரியாகும்ன்ற ஒரு பிரம்மனுடைய விதியெல்லாம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. guru peyarchi என்னங்க, அதுக்குள்ள ஒரு guru peyarchi ரொம்ப சீக்கிரமா வர்றாரு. அதிவேக adhisara guru peyarchi ரொம்ப சீக்கிரமா அதி வேகமா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குட்டி குரு பயிற்சியாக, கொட்டி தரும் குரு பயிற்சியாக வர்றாரு. சீக்கிரமா வந்து நல்ல யோகத்தை, நல்ல பண யோகத்தை, செல்வ யோகத்தை கொடுக்க வர்றாரு. ஏன் வேணான்னு சொல்றீங்க? பணத்தை கொட்டி தந்தா தொழிலையும் நல்ல வருமானத்தையும் முன்னேற்றத்தையும் விரைவாக கொடுக்க வர்றாரு. வேணான்னு சொல்றீங்களா? கொடுக்க போற பணத்தை காசு பணம் கொட்டி தந்தா வேணான்னு யாரா சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு சிறந்த யோகத்தை குரு பகவான் கொடுக்க வராரு. அதிவேக adhisara guru peyarchi என்று சொல்லக்கூடிய guru peyarchi, குட்டி guru peyarchi. அதாவது பார்த்தீங்கன்னா மூணாயிரம் மாசம் இருப்பார். அடுத்த வருஷம் தான், ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அடுத்த வருஷம் தான் வர்றாரு. ஆனா அதுக்கிடையில ரொம்ப வேகமா வந்து நல்ல பலனை கொடுக்க வர்றார், உச்ச பலன். மிதுன ராசிலிருந்து கடக ராசிக்கு போறார். எப்ப போறாரு பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. ஆக புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை. அப்ப இந்த மகர ராசிக்கு மிதுன ராசியிலிருந்து ஏழாம் இடமான கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மூணரை மாதங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மிகப்பெரிய முன்னேற்றம். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய காலப்புருஷனுக்கு பன்னெண்டாம் அதிபதி, மகர ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி. இந்த ரெண்டு ஒற்றுமையை வந்து நிச்சயமா மகர ராசி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி, ஒன்பது பன்னிரெண்டு அதிபதி. அப்ப மகர ராசிக்கு மூன்று பன்னிரெண்டுக்குரியவர். மூன்று பன்னிரெண்டாம் இடம் சாதாரண இடம் அல்ல. உபஜயஸ்தானம் மூன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம் பல புதையல் போன்ற யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவர். ஒரு ஸ்தானத்தின் அதிபதி கெட்டுவிடக்கூடாது. ஒரு ஸ்தானத்தின் அதிபதி ஒரு கெட்ட ஸ்தானத்துக்கு போயிடக்கூடாது. அப்ப அவர் போற இடம் பார்த்தீங்கன்னா, இப்ப உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மூன்றுல இருந்து என்னம்னா அஞ்சு வரும். மகரத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்து இந்த மூன்றாம் இடம் மீனா, மீனத்திலிருந்து என்னங்க கடகராசியில இப்ப இருக்கார், மூன்றரை மாசம் இருப்பாங்க. அது ஐந்தாம் இடம், மூன்று, அதாவது மூணாம் இடத்துல ஐந்தாம் இடம். அப்ப மிகப்பெரிய உயர்வை ஏற்படுத்தும், மிகப்பெரிய உயர்வை ஏற்படுத்தும். சரி, அடுத்து என்ன? எட்டா, அதாவது பன்னெண்டாம் இடத்திலிருந்து என்னங்க எட்டாம் இடம் வரும். ஒரு கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். எட்டாம் இடத்து அதிபதி அதாவது தோஷமாயிடுறாரு, அவரே எங்க பக்கம் வந்துடுறாரு? அந்த இடத்துக்கு பன்னெண்டாம், அதாவது மகரத்துக்கு பன்னெண்டாம் இடம். அப்ப அந்த இடத்துக்கு போய் என்ன இடத்துக்கு, அந்த இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப ஒரு ஸ்தானத்திலிருந்து இன்னொரு ஸ்தானத்துக்கு போகும்போது யோகங்கள் எப்படி மாறுது அப்படின்றத நம்ம முக்கியமா கவனிக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப அது வந்து மகரத்துக்கு ஏழாம் ஏழாம் இடம். அப்ப பன்னெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போறார். பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்துக்கு போறார். ஆறு எட்டு பன்னெண்டுகள் தொடர்பு மாறி இருக்கும்போது யோகத்தை தான் கொடுக்கும், பாதிப்பு கொடுக்காது. ஆறு எட்டு பன்னெண்டு இடம் மாறி இருக்கலாம், இடம் மாறி வலிமையோடு இருக்கிறார். அப்ப நல்ல தொழில், நல்ல பதவி, அதான் இடமாற்றம் என்பது நிச்சயமா உண்டு. இடமாற்றம், உத்தியோக மாற்றம், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, வருமானம் முன்னேற்றம் நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதில் மாற்றமே கிடையாது. நான் சொல்றது மட்டும் ஆதாரப்பூர்வ கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரகங்களுடைய இருக்கக்கூடிய நிலை, அதனுடைய யோகங்கள். அதாவது குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வேற இருக்கிறார். அப்ப சுய நட்சத்திரத்தில், அப்ப நீங்க ஒரு சொந்த வீடு, உங்க பத்திரத்தை பத்திரம் வந்து உங்க பேர்ல இருந்து நீங்க எப்படி ஒரு சுகமான வாழ்க்கை உங்க சொந்த வீட்டில் அனுபவிக்கிறீங்களோ, அதே போல உச்சம் பெற்ற குரு பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
சுய நட்சத்திரம் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், மாற்றமே இல்லை. சரி, அடுத்ததாக இந்த குரு மூணரை மாதங்கள் இருக்கும் பொழுது அதை தொடர்ந்து அடுத்தடுத்து கிரகங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. பல யோகங்களை வழங்கக்கூடிய கிரகம். முதல்ல சுக்கிரன் புதனும் பரிவர்த்தனை யோகம் முதல்ல வருது. அது எப்பன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகரத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ ரொம்ப சிறப்பு இல்லையா? ஏற்கனவே மகரத்துக்கு ஐந்து பத்துக்குரிய சுக்கிரன் அவர் வந்து புதிய பொறுப்புகள் புதிய பதவியை கொடுக்கக்கூடிய இடத்துல வர்றாரு. புதிய திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய வர்றாரு. நல்ல திருமண வாழ்க்கை, ஒரு திருப்பு முனையான திருமண வாழ்க்கை அந்த இடத்துல ஏற்படும். ஒன்பதாம் இடம். சிலருக்கு இரண்டாம் திருமணம், சிலருக்கு இரண்டாம் திருமணம் அப்படின்னு ஏற்படக்கூடிய. ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து இது மூணாம் இடம் என்பதால் இரண்டாம் திருமணம் மகர ராசிக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்க. அதாவது அதே நேரத்தில் நல்ல திருமண வாழ்க்கை உறுதியாக ஏற்படும், அது வந்து மாற்றமே இல்லை. பரிவர்த்தனை யோகம் இதுக்கு பேர். அதாவது கன்னியில சுக்கிரன் புதன் வீட்டில், கன்னி புதன் வீடு, அதில் சுக்கிரன். துலா ராசியில சுக்கிரன் வீட்டில் புதன், பரிவர்த்தனை யோகம். ஆக உச்ச பலனை செய்யும், உச்ச பலனை கொடுத்துரும், நல்ல பலனை கொடுத்துரும். அடுத்த ஒரு பயிற்சி என்னன்னா செவ்வாய் நான்கு பதினொன்னுக்குரியவர். நான்காம் இடம் சொத்துக்கள், வாகனங்கள், பதவி, நல்ல பதவி, நல்ல வியாபாரம், இதெல்லாம் வந்து அந்த நான்கு பதினொன்று பதினொன்னுலேயே ஆட்சி பெறுறார் விருச்சிக ராசி. பதினோராம் இடத்தில் ஆட்சி பெற்றால் மிகப்பெரிய வலிமை, தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த மண்ணும் பொன்னாகும் சொல்றாங்கல்ல, அது இந்த காலம்தான். அப்ப அந்த பதினோராம் இடத்தை யார் பார்க்கிறா? பெரிய புதையல் தரப்போறேன்டா அப்படின்றாரு. யாரு? குரு. புதையல் போன்ற யோகத்தை கொடுக்க போறேன்றார். எங்க இருந்து வாங்க? உச்சம் பெற்று பார்க்கிறார். யார் யாரை பார்க்கிறாரு? மண்ணில் மண்ணுலால பொண்ணு, நான் மண்ணை பொண்ணாக்குறேன், பூமிகளாலும் சொத்துக்களாலும் புதையல் போன்ற யோகத்தை தரப்போறேன் அப்படின்னு சொல்றார். புரிஞ்சுட்டீங்களா? நான்காம் இடம் வலிமையானால் புதையல் யோகம். அந்த நான்காம் இடம் பதினோராம் இடத்தில், அப்ப பூமிகளால் யோகம். அப்ப வீடு வீடு ஏதாவது, அதாவது இந்த காலத்துல லாட்டரி யோகம் புதையல் யோகம் இல்லாட்டினாலும் புதையல் போன்ற செல்வங்கள் நிச்சயமா சேரும்னு அர்த்தம். புதையல் போன்ற செல்வம் உங்களுக்கு வந்து சேரும். இது இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது விருட்ச விருச்சிக ராசி பெயர்ச்சி என்பது, ஆட்சி பெற்று பெயர்ச்சி என்பது ஐப்பசி பத்து இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐப்பசி பத்து இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்ததா பாருங்க, உங்களுக்கு இப்போ எப்படிப்பட்ட யோகம் ஒரு பாருங்க. இதெல்லாம் ஒரு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அற்புதமா இருக்கு. இந்த மூணரை மாதங்கள் குரு இருக்கும்போது குரு நல்ல ஒரு யோகங்களை வழங்க வர்றாருன்னா எந்த அளவுக்கு சாத்தியம் சொல்லி, ஒரு ம தேரை, ஒரு தெய்வ தேரை வந்து இழுக்கிறோம்னா அத்தனை பேர் இழுத்தா தான் அந்த தேர் போய் அங்கே போய் வடம் பிடிச்சி இழுத்தா தான் அந்த அந்த நிலையில போய் சேரும். அப்போ ஒரு மனுஷனுக்கு குரு மட்டுமே வந்து ஒரு நல்ல ஒரு வருமானத்தை முன்னேற்றம் கொடுத்து மற்ற கிரகங்களும் வலிமையாக இருக்கணும். அப்ப இருக்கு இருக்கு, புரிஞ்சுட்டீங்களா? அப்ப ஒரு ஒரு துணியை மட்டும் வச்சு நம்ம நபாடு மேலே பொத்திக்க முடியாது இல்லையா? சட்டை தைக்கணும்னா அதுக்கு நூல் கண்டு தையல் மிஷின் வேணும், தைய தையக்காரன் தைக்கணும், அளவாக கரெக்டாக தைக்கணும், அளவாக தைக்கணும். சரியில்லாமல் தைச்சு விட்டாலும் போட முடியாது. அப்போ இங்கே எல்லாமே சரியாக நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வருது. புரிஞ்சுட்டீங்களா? ஆடை ஆபரணங்கள், பல விழாக்கள் வருது, தெய்வ விழாக்கள் வருது, தீபாவளி வருது, காசு பணம் கொட்ட போகுது, வருமானம் வரப்போகுது. சுக்கிரன், அந்த சுக்கிரன் தான் பத்தாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார் மகர ராசிக்கு. ஒன்பதுல இருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார், தசம தொழில் ஸ்தானத்துக்கு. இத்தனை சிறப்பு அம்சங்கள் அமைஞ்சிடும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த குட்டி குரு பயிற்சியினால் கொட்டி தரும் யோகம் நிச்சயமாக ஏற்படும். ஒரு பத்து சதவீதம் பேருக்கு நடக்கலை, எங்களுக்கு அது நடக்கல இது நடக்கலன்னு சொல்லுவாங்க, புலம்புவாங்க. அப்படிப்பட்ட நேர்களே, உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடியலை, குழந்தை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனைகள், வேதனைங்க வீட்டில் ரொம்ப வேதனை. ஏண்டா கல்யாணம் முடிச்சோன்னு, ஏண்டா இந்த வீட்டை கட்டணும்னு இருக்கு, கடன், ஏண்டா இவங்கிட்ட கடன் வாங்கணும், ப்ரெஷர் சில பேருக்கு இருக்கலாம். சில பேருக்கு பத்து சதவீதம் பேருக்கு பிரம்மன் அதுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார், எப்ப நிவர்த்தி ஆகணும், எப்ப நான் நல்லா சம்பாதிப்பேன் அப்படின்றத அந்த பிரம்மன் எழுதியிருப்பார். ஏன்னா பிரம்மன் தான் நம்ம படைத்திருக்கார், அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரம் உங்க தலையெழுத்து எழுதியிருக்கார். ஜோதிட சாஸ்திரத்துல அவர் தான் எழுதியிருக்கார், இதுல மறுக்க முடியாத உண்மை. ஆக இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தின் முறைப்படி பிரம்மனால் உருவாக்கப்பட்ட அந்த உங்க தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். அதுல மாற்றமே. ஜோதிடம் ஒருபோதும், பிரம்மன் படைத்த ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. அதை கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.